ஒரு நாள் நாரத மகாமுனிவரிடம் நானும் இதே கேள்வியை கேட்டேன்.
எவர் இருக்கார் இந்த உலகத்திலே எதிரியும் வணங்குவதாரு? எவர் இருக்கார் இங்கு உண்மையிலே தர்மத்தின் வடிவமே யாரு? நித்தமும் சத்தியம் பேசுவதாரு? நிரந்தர நீதிக்கு நிதர்சனம் யாரு? நன்றியை நெஞ்சினில் பதித்தவர் யாரு? யாரு?
அப்பொழுது நாரத மகாமுனிவர் இப்படி கூறினார்.
வினைகளை அறுத்திடும் வில்லாளன், குணங்களின் நிறை கூட சொல்லாளன், புனிதத்தை மணந்தொரு இல்லாளன், வாக்குகள் தவறிடா வடிவாளன், தசரத மகன் என கருணையின் கடல் என ஜானகி உயிர் என அவனே.
ஸ்ரீராம ராம ரகுராமா கோசல ராம அபிராம சீதாவல்லப ஹரே ராம ராவணாந்தக ஜெய ராம ஜெய ராம. ஆதிகவி பாடி ஆദ്യ காவியம் ചൊല്ലി ദിവ്യമഹായാന സപ്തമഹാകാണ്ഡം ദേവമാനവ ജന്മ ശ്രേഷ്ഠ രാമായണം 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 രാമായണം.
கோதண்ட பாணியாய் தண்டகாரண்யமதில் குடி வந்த மலையோடு நின்றனன். கோதண்ட பாணியாய் தண்டகாரண்யமதில் குடி வந்த மலையோடு நின்றனன். கண்ணில் இமையாய் தம்பி வந்தனன். வனத்தின் தேவியின் கண்மலர் நனைந்ததே. சுந்தர ராமனை மோகித்தாள் ராவண சோதரி சூர்பனகை. நீதி சொல்லியும் விலகவில்லை, அறிவுரை கேட்கவும் மனமும் இல்லை. தவிர்க்க முடியா லக்ஷ்மணனே, மூக்கையும் காதையும் அறுத்தனனே. அண்ணா பாரின ஆந்திர நாடகம் ராவண சபையில் ராட்சசி.
சூழ்வினையில் மாயம் செய்தான் ராவணனே, மாயவானாயாகினானே மாரீசனே. சீதை விரும்ப அதனை விரட்டி பாய்ந்தனன் ஸ்ரீராமனே. அந்த சமயம் சீதையை சிறையெடுத்தான் ராவணனே. அந்த சமயம் சீதையை சிறையெடுத்தான் ராவணனே. கடலின் நடுவில் லங்கையிலே காவல் கைது சீதை, கடின நெஞ்சு ராட்சசிகள் முரட்டு பிடியில் பேதை. சோகத்தீவில் நின்றாளே வைதேகி. அந்த சீதையெல்லாம் சோகத்திலே தாசரதி. சீதா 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 என சீதைக்கு அது கேட்கும்படி வானமிடிந்து விழுந்தது பார். அவளின்றி சீதாபதி. ராம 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 எனும் ராஜமந்திரம் சொல்ல சொல்ல இன்பம் பொங்கும் ராமசுந்தரம். ராம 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 எனும் ராஜமந்திரம் சொல்ல சொல்ல இன்பம் பொங்கும் ராமசுந்தரம். ராஜமந்திரம் பாலராம சுந்தரம். முத்து முத்து பேச்சழகு, முத்தம் சிந்தும் வாயழகு, ஆட்டம் பாட்டம் நூறழகு, காண காண பேரழகு. பாலராமன் குறும்பு காண வசிஷ்டருக்கும் இஷ்டம் ரொம்ப. ராம ராமா ராம ராமா ராம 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 எனும் ராஜமந்திரம் சொல்ல சொல்ல இன்பம் பொங்கும் ராமசுந்தரம். தங்க சக்கரங்கள் போல மின்னும் குணவானா அந்த ஸ்ரீராமன் காவல் உமக்கு. ராணி சீதம்மா பூந்தோட்ட முல்லைகளே அந்த சீதம்மா காவல் உமக்கு.
ராமனின் நிலையினை பார்த்தொரு சூழ்நிலை வெட்கி வேர்த்தன வேதங்களே. காண முடியா கதிரவன் கடலின் உள் வாழ்வதே. வானரராஜன் சுக்ரீவனுடன் ராமனைச் சேர்ந்தார் மாருதி. கடலினை தாண்டி லங்கையைச் சேர்ந்து கண்டார் அங்கே சீதையை. ராமனின் மோதிர பணிவுடன் தந்து ராமன் செய்திகள் சொன்னாச்சு. லங்கையை எரித்து காற்றினை துளைத்து சீதையின் அணிகலன் ராமனை ஈர்த்து கண்டது என்ன செய்தது என்ன கைகள் கட்டி சொன்னார்.
அந்த பாடுபட்டு சீதை சிறையை விட்டு அழைத்து வந்த ஸ்ரீராமன் நொந்து வாட ஜகமெங்கும் காணவே விந்தை பரீட்சை விதித்ததே. எதற்கு இந்த பரீட்சை? யாருக்கு இந்த பரீட்சை? எதற்கு இந்த பரீட்சை? யாருக்கு இந்த பரீட்சை? ஸ்ரீராமனின் மனைவிக்கா கற்ப பரீட்சை, அழிவில்லாத அருள்நிதிக்கா அக்னி பரீட்சை, தசரதனின் குலநீதிக்கா தர்ம பரீட்சை, ராமன் உயிர் ராணிக்கா எதற்கு இந்த பரீட்சை? யாருக்கு இந்த பரீட்சை? ஸ்ரீராமா. அக்னி நோக்கி குதித்தாள் அவமானத்தினால் சதி. அக்னி நோக்கி குதித்தாள் அவமானத்தினால் சதி. நிழல்கள் எரிந்து நிஜமும் தெரிந்து நிலை குலைந்தது அவனி. அக்னி தேவன் அலறலே அண்டமெங்கும் ஒலித்ததே. சீதை மகாபதிவிரதே ஜகமே வழி முடிந்ததே.
உலகில் அனைவருக்கும் சீதை புனிதவதி சாட்சியான ஸ்ரீராமனே. அருள் ஜானகியுடன் அயோத்தி சென்றான் சகல தர்ம குணதேவனே. சீதா சமேத ஸ்ரீராமனே.
நம்ம இடம் பார்த்தாச்சு.